மார்னிங் பா.
லேட்டா வந்துட்டு குட் மார்னிங் சொன்னா என்னடா அர்த்தம்? எதுக்குடா லேட்டா வந்த?
இல்ல பகவதி, பஸ்ல ஒரு பிரச்சனைப்பா, அதான் லேட் ஆயிருச்சு.
Watching videos without subscribing is injurious to YouTubers.
நீ வருவேன்னு தெரியும்டி, அதனால தான் வாசலே காத்துட்டு இருக்கேன்.
வெயிட்டிங்கா? ஆஹா, இப்போ ஒரு அளப்பறை கொடுத்தா தானே தப்பிக்க முடியும்.
அடே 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 அடா அடே பத்தல பத்தல அடே அடி பத்தல அடே அடா அடே ஆ.
தளபதி தளபதி.
இப்ப ஓடுறதா நிக்கிறதா தெரியலையே. இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
2026 தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்க போகுது.
இவங்க கொடுக்குற எனர்ஜின்றது சத்தியமா என்னால முடியல.
தளபதி அவர்கள் சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு முதலமைச்சராக செல்வதை எந்த கொம்பாதி கொம்பனாலும் தடுக்க முடியாது.
அடி அடி.
Our party's ideological principles at any cost.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
Work with you towards upholding.
How to
தமிழே வரலையே.
நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்கள், தோழிகள் யாருக்கும் என்னுடைய வணக்கம்.
வணக்கம். வெள்ளை வேஷ்டி சட்டையில ரொம்ப அழகா இருக்கீங்க.
இந்த அரசியல்னாலே வேற லெவல் தான்ல.
என்னன்னு கேள்றா கேள்றா.
இந்த அரசியல்ல மட்டும்தான் யாரு யாரை எப்ப எதிர்ப்பாங்கன்னே நமக்கு தெரியாது.
அதானே உலக வழக்கம்.
மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போன ஒருத்தன் அரசியலுக்கு வரான்னா கண்டிப்பா நல்லவங்க எல்லாம் வரவேற்பாங்க.
தம்பிங்களுக்கோசம்.
ஆனா ஒரு சில இந்த அதிகார இல்ல, அது வேணாம்.
நக்கல்யா அவனுக்கு.
ஒரு சில பேருக்கு மட்டும் கொஞ்சம் எரிச்சல் வரத்தானே செய்யும். அது இருக்கும் தானே.
தெரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு. டென்ஷன்.
என்னடா இவன் திடீர்னு ஒருத்தன் என்ட்ரி கொடுத்துட்டானே, இது வரைக்கும் நாம சொன்ன பொய்யெல்லாம் நம்பிக்கிட்டு மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்களே.
உன்னை என்னைக்கு சந்திச்சனோ அன்னைக்கே பாதி உசுறு போச்சு, இருக்கிற மீதி உசுரையும் புடுக்குறியே.
கத்துறதா கதறதா என்ன பண்றதுன்னு தெரியாம
கார்ல கொண்டு போக வேண்டிய பணத்தை பப்ளிக்கா பஸ்ல கொண்டு போறீங்களே, தில்லுனே.
வர்றவன் போறவன்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லி இப்படி ஏதாவது பேச ஆரம்பிப்பாங்க.
நீ மாறவே மாட்டியாடா.
அது எப்படிப்பா உடம்போட ஊர்னது மாறும்? அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
ஐயோ ஐயோ.
இப்போ நம்ம ஆட்சியில் இருக்கிறவங்க நமக்கு எதிராக பேசுறாங்க இல்லையா, அந்த மாதிரி.
இதெல்லாம் அண்ணன் தம்பி நமக்குள்ள எதுக்கு?
அண்ணன் தம்பியா? என்ன அண்ணன் தம்பின்னு உன்னோட என்னையும் கூட்டு சேர்க்கிற?
என்ன
இப்படிப்பட்ட ஒரு அரசியல் களத்துல ஒரு பயம் இல்லாம, ஒரு பதட்டம் இல்லாம, வர்ற எதிர்ப்புகள் எல்லாத்தையும் சும்மா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிக்கிட்டு, ஏதோ நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் முதலாவது ஆண்டை கடந்து இப்போ ரெண்டாவது ஆண்டுல அடி எடுத்து வைக்கிறோம்.
அதேதான் அதேதான், அப்படியே புடிச்சிக்கோ.
நம்மளுடைய மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வெறும் இளைஞர்களாகவே இருக்கிறாங்களாம். ஏன் இருந்தா என்ன?
ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட மோது பாத்துக்கலாம். அதை விட்டு இந்த வீட்டுக்கு ஆள் அனுப்புறது, மிரட்டுறது, இந்த பிசினஸ்லாம் வேணாம்.
அறிஞர் அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்பா அவர் பின்னாடி நின்னதும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்பா அவர் பின்னாடி நின்னதும் வெறும் இளைஞர்கள் தான்.
கன்னியாகுமரியில வருஷனா காஷ்மீர்ல பத்திக்கிற ஃபயர், அதான் ஸ்டூடெண்ட்ஸோட பவர். அதை அழிக்க ஒன்னால இல்ல.
நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்களாம். ஏன் வரக்கூடாதா?
அது சரி, உங்க காடு உங்க வரப்பு, நீங்க வரலாம். நாங்க வந்ததுதான் தப்புன்னு நினைக்கிறேன்.
சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்க தான் பெருசு பெருசா சாதிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நம்மளுடைய கட்சி எளிய மக்களுக்கான கட்சி தானே.
இது வாசனா முத்து தூள் கிளப்பிட்டமா நீயும் பேசுறிய.
மக்களுடைய நலனை பத்தியோ நாட்டோட நலனை பத்தியோ எதை பத்தியும் கவலைப்படாம பணம் பணம் பணம்.
அட போங்கய்யா, நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க?
எந்தெந்த வழிகள்ல எந்தெந்த ரூட்லலாம்
இவ்வளவு சீப்பாவா இருக்கும்?
இப்படிப்பட்ட இந்த மைண்ட் செட் உள்ள இந்த பண்ணையார்களை அரசியலை விட்டே அகற்றுவதுதான் நம்மளுடைய முதல் வேலை. தமிழக வெற்றி கழகம் எந்த ஒரு பெரிய கட்சிக்கும் கொஞ்சம் கூட சளைச்சதில்லைன்னு.
இவரை கை நீட்டி அடிப்பியா?
கையால் அடிக்க மாட்டேன், ஹாக்கி ஸ்டிக் சைக்கிள் செயின் எடுத்துட்டு வந்து அடிப்பேன்.
Very good.
மாத்தி மாத்தி சோசியல் மீடியாவில் ஹேஷ்டாக் போட்டு விளையாட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்கள் நம்பணுமா?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
உங்ககிட்ட பேசி பேசியே ஏன் தொண்டை தண்ணி வத்தி போயிருச்சு.
மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro.
உப்பு தண்ணியில ஒரு வாரம் உன்னை ஊற வச்சு 4 தட்டு தட்டினா எல்லாம் மாறிடும்.
இதுக்கு நடுவில் நம்ம பசங்க உள்ள பூந்து அங்க ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துடுறது.
எவ்வளவோ பண்ணிட்டோம், இத பண்ண மாட்டோமா?
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.
காத்திருப்போம்.
மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இதுக்கு மேல என்னால் வெயிட் பண்ண முடியாது, ஸோ டக்குன்னு சொல்லிடுறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணு.